இல்லை சார், துருவா சார், இல்லை இந்த சார்ந்த ஆக்ஷன் கிங் அதெல்லாம் நீங்களும் ஆக்ஷன் பிரின்ஸு, இது நாங்கள் அவர்கிட்டயே பார்த்தோம், இப்போ உங்கள்கிட்டயும் பார்க்குறோம். ஆனால் அந்த பாட்டு சீனில் அந்த காலை பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்தீங்க. இது சார்கிட்ட பார்த்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட தான் பார்க்குறோம். அவர் வந்து ஆக்ஷனை விட லவ்ல ரொமான்டிக்ல சூப்பராக இருப்பார். அந்த ப- பாவம் உங்கள்கிட்ட தெரிஞ்சுதுங்க. அவர் சொல்லி தான் அந்த சீனா சார்?
போய்
இல்லை இல்லை, நிஜமா சங்கர் குருலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன் சார். அவர் சொல்லி தான் அந்த அந்த ஏன்னா முத்தம் வந்து எங்க பார்த்தாலும் கொடுப்பாங்க, காலில் முத்தம் கொடுக்கறது கிஸ் பாதத்தில், அதுங்கிறது ஒரு பெக்குலியரா அதை பண்ண முடியாது.
நான் எந்த படத்துல கால்
நீங்க சூப்பரா பண்ணிருக்கீங்க சார், நீங்க பண்ணிருக்கீங்க.
அப்படியா?
Thank you, thank you so much. ஏன்னா அது வந்து டிவைனிட்டி காட்டுறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறது. அண்ட் அண்ட் ஆல்சோ என்ன பிளட்ல இருக்கான்னு சொல்லணும். Thank you.
Sir, எல்லா லாங்குவேஜ்லேயும் ஒரே தர ரிலீஸா sir?
Arjun sir.
All language, Japan, courier எல்லாம்
பதிமூணு லாங்குவேஜ்.
So we, we have uh, dubbed the film, but uh, as you know that uh, uh, China has got its own restriction.
பதிமூணு லாங்குவேஜ் ஒரே டைமா?
They release only five films. Now the, they have lifted. We are in talks. So possibility is there.
Arjun sir, இங்கே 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 கேப்டனும் நீங்களும் மட்டும்தான் இந்த பாகிஸ்தான் வரையும் போய் ஃபைட் பண்ணிட்டு எல்லாத்தையும் காப்பாற்றுற ஒரே ஹீரோ. ஸோ ஆனால் இப்போ பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா ஹேமா அந்த கமிட்டியோட இஷ்யூ ஓடிட்டு இருக்கு. இப்போ பாகிஸ்தான்லாம் முடிஞ்சு இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஸோ இது இதுக்காக அடுத்த படம் எடுக்க ஆரம்பிச்சிருவீங்களா?
இது இந்த பிரஸ் மீட்ல எல்லாரும் எனக்கு ஐடியா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அவர் பார்த்தா ரெண்டு மாப்பிள்ளை வச்சு படம் எடுங்கன்றாங்க, நீங்க இதை வச்சு ஒரு ஐடியா கொடுக்குறீங்க. இல்லைங்க, இப்போ நீங்க கேள்வி கேட்குறீங்கிறதுனால தான் நான் சொல்றேன். இப்போ கூட ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய டாட்டர் வச்சு தெலுங்குல பண்றேன், தமிழ்லையும் இது எனக்கு கூடிய சீக்கிரத்தில் உங்களை எல்லாம் சந்திக்க போறேன் அந்த படத்தை சம்பந்தமா. அதுலேயும் நான் ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்கேன். இதுதான் இப்போ நீங்க கேட்குறீங்களே, இப்போ நடந்துட்டு இருக்குல்ல, இது சம்பந்தமா தான் ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்கேன். இது வர்றதுக்கு முன்னாடியே. ஸோ ஒவ்வொரு படத்துலையும் பெண்களுக்கு அது மட்டும் இல்லாம ஒரு சமுதாயம் வந்து சமுதாயத்துல ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் நடக்கணும். ஸோ அது வந்து நம்ம இந்த சினிமா அப்படிங்கிறது பெரிய மீடியா, இதுல நம்ம காட்டினா நாலு பேருக்கு கொஞ்சம் அது திருந்துறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் முன்னாடி வந்து நாட்டுப்பற்று படங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கூட அதுதான் இந்த ஒரு ஒரு சின்ன ஒரு குழந்தை வந்து ஒரு தப்பா சில பேர் இது பண்ணிடுவாங்க, ஹராஸ் பண்ணிடுவாங்க. அதுலயும் இதுதான் சொல்றோம். டைலாக் டைலாக் கூட நானே நானே எழுதியிருக்கேன் அதுல. சரி, இதுல வந்து ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். இப்போ நம்ம இங்கே பேசிட்டு இருக்கோம், பட் நமக்கு இதே ஆஸ் we speak நம்ம ஹோல் நம்ம கண்ட்ரியில் எத்தனை பேருக்கு அநியாயம் நடந்துகிட்டு இருக்கு தெரியுமா? நமக்கு பேசும்போது நிறைய நடந்துட்டு இருக்கு. ஸோ எல்லா இடத்துலையும் இப்போ எல்லாரும் வந்து காப்பாற்ற முடியாது, ஒரு ஹீரோ அப்படிங்கிறவனை காப்பாற்ற முடியாது. பட் அது ஒரு பேசிக் உணர்வு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கு அந்த மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது இருக்கணும். இப்போ நான் சொன்ன சீனு உங்க படம் இன்னும் வரல, பட் நீங்க கேட்கறதுனால சொல்றேன், சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயம், அதனால தான் சொல்றேன். இப்படியே பண்ணும்போது ஒருத்தர் என்ன பண்ணிடுவாரு, ஒரு சின்ன பையன் வந்து வீடியோ எடுத்துட்டு இருப்பான். ஒரு சின்ன பையன் வந்து ஒரு ஃபோன் மொபைலில் அப்படி எப்படி எடுத்துட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அவனை பிடிச்சிட்டு இந்த பையனோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, அவன் என்ன பண்ணிடுவான், இதெல்லாம் எடுத்துட்டு இப்போ ஒரு பொண்ணை பத்தி ஆதங்கமா பேசிட்டு இருக்கும்போது இப்படி நடந்தது அப்படி நடந்தது அப்படிங்கிற ஆதங்கமா பேசும்போது ஒரு பையன் எடுத்துட்டு இருப்பான். அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி எது வரைக்கும் இருக்குன்னா அதை எடுத்து ட்விட்டர்ல போடுவான், இன்னொன்னு போடுவான், இன்னொன்னு இன்னொரு சோசியல் பிளாட்ஃபார்ம்ல போட்டுருவான். அதுல எவ்வளவு லைக்ஸ் வருதுன்னு மட்டும்தான் பாக்குறான். ஸோ அதோட அவனோட ரெஸ்பான்சிபிலிட்டி முடிஞ்சு போச்சு. ஓகே, ஸோ இதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா பொதுமக்கள் டிவியில பார்த்துட்டு இருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு அநியாயம் நடந்தது அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த சேனல் பார்க்கும்போது குச்சு சுச்சு பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்து பார்த்துருவாங்க, கண்ணு கண் கலங்குவாங்க, இதெல்லாம் முடிஞ்சு போயிடுது. இம்மிடியட்டா சேனல் மாறும், அதுக்கப்புறம் அதை பத்தி மறந்துடுவாங்க. ஸோ அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அங்கே முடிஞ்சு போச்சு. இதே மாதிரி தான் எல்லாருக்கும், ஈவன் டிவி சேனல்ஸ் அப்படிதான். ஏதாவது ஒரு விஷயம் வந்தால் அதுக்கு ஒரு மியூசிக் ஒன்று போடுவோம், ஆர்ஆர் ஒன்று பேக்ரவுண்ட் இதெல்லாம் பண்ணிட்டு அது ஃபுல்லு முடியுது. அதுக்கப்புறம் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி எங்கே முடிஞ்சு போயிடுது. ஸோ இப்படி இருக்கக்கூடாது. இப்படி இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு ஃபீலிங் இருக்கணும். ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த பாண்டேஜ் அப்படின்னு இருந்தால்தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். எல்லா உலகத்திலே எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நடக்கும், நடந்துகிட்டு இருக்கு. அது இப்போ வந்து ரொம்ப ஜாஸ்தியாயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் தடுக்கணும்னா அது ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு உணர்வுகள் இருந்தால் தாங்க முடியும். ஒருத்தனால எதுவும் மாற்றவே முடியாது. ஏதோ எந்த எத்தனை இந்த மாதிரி ஒரு கமிஷன்ஸோ என்ன மாதிரி வந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறுத்தணும்னா அது எல்லாரும் சேர்ந்து பண்ணால் தாங்க முடியும். இது ஒருத்தரால ஒரு இண்டஸ்ட்ரியால இது நிறுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது. எல்லா இடத்துலயும் நடக்குது, எல்லா இடத்துலயும் நல்லவங்க இருக்காங்க, எல்லா இடத்துலயும் கெட்டவங்க இருக்காங்க. நீங்க சொல்லுங்க, ஏதாவது ஒரு ஃபீல்ட்ல ஒரு ஒரு பேங்க்னு எடுத்துங்களேன், அங்கே இல்லையா? இன்னொரு இன்னொரு நீங்க எதா ஏதாவது நீங்க எடுத்துங்களேன், எந்த ஒரு ஒரு தொழில் நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் அங்கேயும் நல்லது இருக்கு, நல்லவங்க இருக்காங்க, அதே மாதிரி தப்பான ஆளுங்களும் இருக்கிறாங்க. ஸோ குறிப்பிட்டு இதுதான் இங்க இடத்துல தான் நடக்குது அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஸோ இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும், நம்ம எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அந்த உணர்வு இருந்து அது எல்லாரும் ஒட்டுமொத்தமா முயற்சி பண்ணால்தான் இந்த மாதிரி விஷயங்களை தடுக்க முடியும், குறைக்க முடியும்.
தெலுங்குல ஜூனியர் என்டிஆருக்கு அந்த இல்ல இல்ல அவர் வந்து டான்ஸ் டான்ஸ் அவர் தான் வேகமா பண்ணுவாரு.
முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த படத்து மேலே போதும் போதும் போதும். எது
ஸோ அவர் இருக்கிற பாடிக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது அந்த மாதிரி இல்ல திமுறையில் உங்க மரும்புள்ளியும் அதே மாதிரி தான் பயங்கரமா பண்ணியிருந்தாரு.
வேண்டாம்னாலும் திருப்பி அப்படியே சொல்றீங்க.
ஸோ இந்த இந்த படத்துலயும் மார்ட்டின்லயும் அந்த மாதிரி கொடுத்துருப்பீங்களா?
இல்லை இல்லை நிச்சயமா இருக்கும். நீங்க பார்க்கல எவ்வளோதான். அடுத்து இன்னும் சில சாங்ஸ் எல்லாம் இருக்கு, அதுல பண்ணுவார். அதான் சொன்னேனே, ரொம்ப dedicated, is a very very dedicated actor. சாங்னு சொன்னாலும் ஃபைட் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாரோ சாங் கூட அதே மாதிரி இருந்து அவர் பண்ணுவார். நீங்க பார்க்கலாம், நிச்சயம் பார்க்கலாம். அதை விட நல்லா இருக்கும் இந்த படத்துல.
ஸோ ப்ரொடியூசர் சாருக்கு ஒரு கேள்வி சார். சைனாவை பொறுத்தளவு ஒரு பெரிய மார்க்கெட்டு சினிமாவுக்கு. ஆனால் இந்த படம் வந்து ஒரு ஆக்ஷன் என்டர்டைன்மெண்ட்டையும் தாண்டி ஒரு பேட்ரியாட்டிசம், அதுவும் பர்டிகுலராக இந்தியா வந்து பாகிஸ்தானை டாமினேட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இந்த ட்ரெய்லர்லேயே எங்களால் பார்க்க முடிஞ்சுது. சைனா வந்து பாகிஸ்தானுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு நேஷன். அப்படி இருக்கும்பொழுது இந்த ஸ்க்ரீன் பிளேயை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அங்கே அப்படியே ரிலீஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா, இல்லை இதில் ரிலீஸ் பண்ணுறதுல என்னென்ன சிரமங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்கன்றது?
Uh, the full film is not uh, based on India Pakistan. It is just a portion. So I don't think so we have targeted any country. It's just the characters. So I don't think so there will be any problem.
Arjun sir, இப்போ நீங்கள் வந்து தேசப்பற்று படங்கள்லாம் நடிச்சீங்க, உங்களுக்கு அது கரெக்டாக செட் ஆச்சு. பட் துர்வாக்கு நீங்கள் அந்த அதே மாதிரி பேட்டர்னில் கதை எழுதுறதுக்கு என்ன காரணம்? அது மட்டும் இல்லாமல் சி அரசியலுக்கு நிறைய நடிகர்கள் வராங்க, சினிமாவில் இருந்து வராங்க. அவங்க வந்து அரசியல் படங்கள் நடிக்கிறது, தேசப்பற்று படங்கள் நடிக்கிறது இல்லை. பட் நீங்கள் தேசப்பற்று படங்கள் நடிச்சிருக்கீங்க, அரசியல் படங்கள் நடிச்சிருக்கீங்க, ஆனால் அரசியலுக்கு வரல. இது ரெண்டுத்துக்கும் நீங்கள் சொன்னால் நல்லா இருக்கும்.
டோட்டலாக குழப்பிட்டீங்க,
நீங்கள் தேசப்பற்று படங்கள் நீங்கள் நடிக்கிறீங்க, துர்வா சாரியாக அது செட் ஆகுமா?
டோட்டலாக குழப்பிட்டீங்க. ம்
அது எதுக்கு எழுதணும்?
ஆ அதான் அதான் அவங்க இதான்.
ஆமாம்
இப்போ ஒருத்தருக்கு இது செட் ஆகும் செட் ஆகாது அப்படிங்கிறது கிடையாது. நல்ல விஷயம் யார் சொன்னாலும் அது கரெக்டாக சொன்னால் அது மக்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிறது. இன்னொன்று நீங்கள் சொல்றது ஒரு ஒரு இதில் கரெக்ட் என்னன்னா, அந்த ஒரு இமேஜ் ஒருத்தருக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்ல வரீங்க. ஸோ இல்லை இமேஜ் நாம தானே வந்து டெவலப் பண்ணிக்கணும்.
ஆமாம்
இப்போ ஜெய்ஹிந்த் அதுக்கு முன்னாடி நான் பண்ண நான் பண்ண படங்கள் எல்லாம் வந்து இமேஜ் இல்லை.
ஆமாம்
அப்படியே ஒன்றொன்னா ஒன்றொன்னா பார்த்தா அதுக்கப்புறம் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க, ஓகே நீங்கள் பண்ணலாம், நாட்டுப்பற்று படம் பண்ணலான்னு.
ஆமாம்.
அதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி இது ஒரு நல்ல மீடியா, நம்ம நல்ல விஷயத்த சொல்லி பார்க்கலாம். அதுலேருந்து யாராவது வந்து ஒரு ஆள் மாறினாலும் அது வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் தான்.
சரி, தேசப்பற்று படங்கள் நடிச்சிட்டீங்க, தேசத்துக்காக நீங்கள் அரசியலுக்கு வரல, வந்து ஏதாவது பணி பணியாற்றல
ம் நான் நல்லா இருக்கிறது உங்களுக்கு புரியலையா?
இல்லை? அரசியலுக்கு நிறைய நடிகர்கள் வராங்க, நீங்கள் ஏன் வரல அப்படின்னு.
இல்லை, அதுக்குண்டான என்ன சொல்லுவாங்க, அதுக்குண்டான ஸ்கில் எனக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
அர்ஜுன் சார்,
ஒரு
இருங்க, பதில் சொல்லிருக்காரு, ஏங்க சொல்லுங்க சார்.
அது அதான் சொன்னேனே, ஒரு அரசியல்னா அது வேற, that's different ball game. அது நமக்கு அது நம்ம சினிமா தான், சினிமா ஓகே,
அதோட போதும்.
அதோட போகுது ஹாப்பி.
அர்ஜுன் சார், இப்போ துருவாக்காக இந்த கதையை நீங்கள் உருவாக்கியிருக்கீங்க
சரி,
உருவாக்கியிருக்கீங்க அந்த கதையில் ஒரு நிச்சயமாக ஒரு அழுத்தம் கொடுத்துருப்பீங்க, ஏதோ ஒரு முக்கியத்துவம் இருக்கும். அந்த முக்கியத்துவம் என்ன? ரெண்டாவது, ஒரு கதை பல மொழிகளுக்கு எப்படி பொருந்தி போகுது, அதை எப்படி கொண்டு போயிருக்கீங்க?
இந்த முக்கியத்துவம் என்னன்னு சொன்னா நீங்க படம் பார்க்க மாட்டீங்க. இப்போ எங்கேயே சொன்ன மாதிரி இருக்கும். இன்னொன்று, ஓகே, உங்களுடைய ரெண்டாவது கேள்விக்கு இது நம்ம இதுக்கு முன்னாடி சொன்னேன் உங்களுக்கு, ஒரு ஆக்ஷன் அப்படிங்கிறது இப்போ எம்ஜிஆர் சார் படங்கள் இதெல்லாம் இருக்கு, இப்போ கூட நம்ம இதெல்லாம் பார்க்கலாம். ஏன்னா அது ஒரு யூனிவர்சல் ஒரு ஃபார்முலா மாதிரி. அது எந்த எந்த பாஷையில இருந்தாலும் அது அது ஆக்ஷன் படங்கள் அப்புறம் காமெடி அப்படிங்கிறது வந்து
இருக்கிற ஒரு கட்சியோட ஞாபகம் இருக்கு. ஏதாவது பிளான் பண்ணி பண்ணதா இல்ல?
உங்களுக்கே சந்தோஷம் இல்லை? எப்படி ஒரு கேள்வி கேட்டேன்னு சந்தோஷம் தானே?
Thank you, நன்றி. மார்டின் பத்திரிகையாளர் சந்திப்பிற்கு வந்த அனைவருக்கும் அன்பும் நன்றி.
Very good.
முப்பது.